வணக்கம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நாடு நின்று கொண்டிருக்கிறது மீண்டும் தாமரை மலர் வைக்க சிலர் முயற்சிகிறார்கள் தமிழ்நாட்டில் எப்படியும் தாமரை மலரும் என்று கருத்து கணிப்புகள் சொல்கிறது தமிழ்நாட்டு அரசியல் பற்றி அவருக்கு தெரியவில்லை தாமரையில் தண்ணீர் ஒட்டாது என்பது அறிவியல் தாமரையில் தமிழினம் ஒட்டாது என்பது அரசியல் படர் தாமரை உடம்புக்கு ஆபத்து ஆகாயிர தாமரை குலத்துக்காவத்து இந்த தாமரை ஒட்டுமொத்த நாட்டிற்கே ஆபத்து என்பதுதான் நாட்டு மக்களின் முடிவு தமிழ்நாட்டு மக்களின் முடிவு வடநாட்டில் பாரதிஜந்தா கட்சி நானூறுக்கு ஜெயிக்குமா எப்பா வடநாட்டில்தான் ஓன் பேர் கோபாலகிருஷ்ணன் தமிழ்நாட்டில் ஒன் பேர் சப்பானி அப்படிங்கிறது இந்த ஜூன் நாலு உனக்கு காட்டும் கடந்த இருபத்தஞ்சா நாட்களாக தமிழ்நாட்டில் போட்ட போர்டுல அண்ணன் சீமான் போட்ட போர்டுல பல பழங்கள் புகழ்ந்து விட்டது தாமரை ரெண்டா குழந்திருச்சு கருகி போயிடுச்சு அதனால இந்த தேர்தல்ல தேர்தல் முடிவுகள் எப்படி வரும் என்பதை கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறது எழுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டை ஏமாற்றி புலைத்துக்கிற கோபாலபுர குடும்பம் மீண்டும் நடையை கெட்டுகிற தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கும் தமிழ்நாட்டை ஏமாற்றி ஏமாற்றி புலைத்த அதிமுகவுக்கு முடிவெட்டுகிற தேர்தலாக இந்த தேர்தல் அமையும் மீண்டும் காமராஜர் ஆட்சியை அமைக்கிற ஒரு அடித்தளமாக இந்த தேர்தல் ஒரு ஜூன் நாலாம் தேதி அதற்கான அச்சாரமாக அமையும் கருத்து கணிப்புகளை தூரை தள்ளிவிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய அளவில் எழுச்சியாக குறிப்பாக இளைய தலைமுறை எல்லாரும் சொல்றேன் நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயது வாக்காளர்களுடைய வாக்கு இவருக்கு தான் கிடைக்கும் முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பத்தஞ்சு வயது வாக்காளனுடைய வாக்கு இப்படி தான் கிடைக்கும் ஆனா யாருமே பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயது வாக்காளருடைய வாக்கு இவருக்கு கிடைக்கும்னு சொல்லல ஏன்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சு வயது வாக்காளனுடைய வாக்கு தமிழ்நாட்டுல மொத்தமாக அது மயக்கு சின்னத்துக்கு தான் கிடைக்கும் இதுவரைக்கும் வரைக்கும் கருணாளியின் பொய்யை பேசிய மைக்கு ஸ்டாலினுடைய பொய்யை கேட்ட மைக்கு உதனே உடல்நிலை கேட்ட மைக்கு மோடியின் அண்ட புழுக ஆகாச புழுகை மைக்கு அண்ணாமுடைய பொய்யை கேட்ட மைக்கு முதல் முறையாக செந்தமிழன் சீமானுடைய உண்மையை கேட்க வந்திருக்கிறது எங்கள் முன்னோருடைய சின்னம் எண்ணம் எங்களுக்கு சின்னமாக அமைந்திருக்கிறது இது சாதாரண மைக்கல்ல அரசியல் மக்களுக்கான தேவையும் அதற்கான சேவையும் என்று கர்ம வீரர் காமராஜர் பேசிய மைக்கு இதே மைக்குதான் ஓட்டுக்கு பணம் பாவி அந்த பணத்தை ஓட்டு போடுவன் துரோகி என்று தேவர் பேசிய மைக்கு இதே மைக்கு தான் எங்களுடைய இரட்டமலை சீனிவாசனரும் அயோத்தாச பண்டிதரும் சிங்கார வேலரும் ஜீவானந்தமும் பேசிய மைக்கு எங்கள் முன்னோருடைய எண்ணம் எங்களுக்கு சின்னமாக கிடைத்திருக்க மக்களே சீப்பை மறைத்து வைத்தால் கல்யாணத்தை நிப்பாட்டலாங்கிற மாதிரி சின்னத்தை மறைச்சு வச்சா நாம் நமக்கு சொல்லிய வளர்ச்சியை தடுத்தலாம் நினைச்சா இப்போ அந்த சின்னம் இளையவர்களுடைய கையில் சிக்கி இருக்கிறது கிராமத்துல வாக்கு கேட்டா ஹிமாயின் போயிருக்காரு தஞ்சாவூர்ல அப்போ நாலஞ்சு பெண்கள் வந்து நாத்து நடவடி நட்டு இருந்திருக்காங்க அவங்களுக்கு சோஷியல் மீடியா பார்த்து கிடையாது பேஸ்புக் ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் தெரியாது அப்ப அவங்க பார்த்து இந்த ஓட்டு கேட்கும் போது ஹிமாயின் சொல்லியிருக்காரு ஏமா பழைய நீங்க எந்த எதுக்கு ஓட்டு போடுவீங்க நாங்க சீமானுக்கு தான் உங்க வண்டியை பார்த்தாலே தெரியாத சீமானுக்கு தான் அப்படியா பழைய சின்னத்துல போட்டு சின்னம் சொல்லிருக்காங்க வெளிநாட்டுல ஒருத்தருக்கான் நீ மைக்ல போடுன்னு அதனால கிராமம் வரைக்கும் நடவு நடுகிற எங்கள் அப்பத்தாக்கள் வரைக்கும் மைக்கு சின்னம் போய் சேர்ந்திருக்கிறது போதாத குறைக்கு எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய இன்றைய சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்களும் மறைமுகமான ஆதரவை கொடுத்திருக்காரு கேம்பெயின தொடங்கட்டுமா மைக்க கையில் எடுக்கட்டுமா மரியாதைக்குரிய தளபதி அவர்களே மைக்கை கையில் எடுத்து இருபத்தி நாள் ஆச்சு பாராளுமன்றத்தில் இந்த மைக்கில் போய் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுகிற பேச்சுக்கு மட்டும்தான் நாங்கள் நீங்கள் எப்போதும் சொல்லீங்களா வெயிட்டிங் அதே மாதிரி வி ஆர் வெயிட்டிங் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்து எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் போனார்கள் திமுக போனால் திமுக வேண்டும் நடப்பு செய்திருக்கிறது அதிமுக போனால் அதிமுக வெளிநடப்பு செய்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி வெளிநடப்பு செய்திருக்கிறது மரியாதைக்குரிய பாமக வெளிநடப்பு செய்திருக்கிறது ஆனால் நாம் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்டு போனால் நாட்டின் பிரதமராக எவர் வந்தாலும் அவர் வெளிநடப்பு செய்வார் அப்படிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுப்புறோம் தமிழ்நாட்டில் திருட்டு திமுக திருட்டு திமுக Mic டெஸ்டிங் தமிழ்நாட்டில் இனி திமுக பெரிய கட்சி என்கிறது அதிமுக பெரிய கட்சி என்கிறது காங்கிரஸ் பெரிய கட்சி என்கிறது பாஜக பெரிய கட்சி என்கிறது என்பிற்குரிய மக்கள் திமுக திமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி மனிதநேய ஜனநாயக கட்சி கருணாஸ் ஆதரவு காங்கிரஸ் என்று பன்னெண்டு கட்சி கூட்டணி அதிமுக தேமுதிக எஸ் பி எல் ஒரு ஆர்கட்சி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்று அது ஒரு பாரதிய ஜனதா கட்சியோட ஆர்கட்சி கூட்டணி ஆறு கட்சி பத்து கட்சி பன்னெண்டு கட்சி கூட்டணி வைத்துக்கிற இவர்கள் பெரிய கட்சியா நாற்பது தொகுதிலும் தனித்து போட்டியிலும் நாங்கள் பெரிய கட்சியா நாற்பது தொகுதிலே பதினாறு மருத்துவர்கள் எட்டு பொறியாளர்கள் நான்கு முனைவர்கள் இரண்டு ஆசிரியர்கள் இரண்டு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஒரு ஜல்லிக்கட்டு போராளி என்று நாற்பது தொகுதிலும் பட்டதாரிகளை படித்தவர்களை களத்தில் நிப்பாட்டுகிற இருபதுக்கு இருபது பெண்களை நிப்பாட்டுகிற ஒரே கட்சி நாம் கட்சி திமுக ஓட்டு தமிழ்நாட்டை மட்டும் கேட்கிறான் அதிமுக ஓட்டு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பாஜக கூறிய மக்களே நம்மளை அடக்கி ஆண்ட லண்டன் பாராளுமன்றத்தின் வாசலிலே உலகத்திலேயே சர்வதேச அளவில் பிரச்சாரம் செய்கிற ஒரே கட்சி அது நாம் தமிழ் கட்சி அந்த கட்சிக்கு மாய்க்கு சின்னத்தை வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்